அனைவருக்கும் வணக்கம். TNPSC கட்டாய தமிழ் மொழி தகுதித் தேர்வு கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஓர் இடத்தில் அமர்வேன் மனம் அமைதி எய்தும். ஆப்ஷன் சி அமர்வேன் அமைதி எய்தும் ஓரிடத்தில் மனம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வேர்ச்சொல்லை வினையெழ பெயர் பெயராக்குக. ஆப்ஷன் பார் அப்படின்னா பார்த்தவன். வினையெழ பெயர் எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ பார்த்தவன். வேர்ச்சொல்லை கண்டு வினையெச்சத்தை உருவாக்குக. தா அப்படின்னா தந்து, வினையெச்சம் தந்து. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட், தொழிற்பெயரை தேர்ந்தெடு. வாழ் அப்படின்னா வாழ்க்கை. ஆப்ஷன் சி வாழ்க்கை. நெக்ஸ்ட், வந்தான் என்பதன் வேர்ச்சொல்லை எழுதுக. வா. வந்தான் அப்படின்னா வா. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. வந்தன அப்படின்னா வா. ஆப்ஷன் சி வா. வந்தன அப்படின்னா வா. கொல்லாமை என்ற எதிர்மறை தொழில் பெயரிலிருந்து வேர்ச்சொல்லை எழுதுக. கொல். கொல்லாமை அப்படின்னா கொல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கொடுத்தான் அப்படின்னா கொடு. கொடுத்தான் அப்படின்னா கொடு. ஆப்ஷன் ஏ கொடு. வெவ்வேன் வெ வெய்வேன் என்னும் பொருள் தரும் சொற்களை தேர்க. பகலவன், பரிதி, ஆதவன், நாயர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல் என பொருள் படும் ஒரு சொல்லை கண்டறிக. சொல்லுதல். ஆப்ஷன் ஏ சொல்லுதல். நெக்ஸ்ட், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான தொடரை எழுது. வானில் வானம் வெடித்தது. வானில் வானம் வெடித்தது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், ஏரி ஏரி பொருள் வேறுபாடு உணர்க. ஏரி அப்படின்னா குளம், ஏரி அப்படின்னா மேலே ஏரி. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தருக. மெர்ச்சன்ட் அப்படின்னா வணிகர். ஆப்ஷன் ஏ வணிகர். நெக்ஸ்ட், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். மிஸ்ஸில், மிஸ்ஸில் ஏவுகள். மிஸ்ஸில் அப்படின்னா ஏவுகள். ஏவுகணை, ஏவுகணை சாரி மிஸ்ஸில் அப்படின்னா ஏவுகணை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடு. பென்டன்ட் அப்படின்னா காப்புரிமை. பென்டன்ட் அப்படின்னா காப்புரிமை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். மரபு பிழையை நீக்குக. நேற்று தென்றல் காற்று அடித்தது. ஆப்ஷன் வீசியது. நேற்று தென்றல் காற்று வீசியது. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஆப்ஷன் சி வீசியது. சரியான வினை மரபு தேர்க. கயல் பானை கற்றுக்கொண்டாள். ஆப்ஷன் பனை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட்.
சந்திப்பிழையை நீக்குக. வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். முருகா என்னும் முருகு என்னும் சொல்லோடு பொருந்தாததை கண்டறிக. மலை. முருகு அப்படின்னா மலை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மலை. நெக்ஸ்ட், குற்றியலுகரத்தோடு பொருந்தாத சொல்லை தேர்க. அது. ஆப்ஷன் டி அது. அரசு எய்து மூழ்கு மார்பு. பொருந்தாத சொல்லை கண்டறிக. அரசு. ஆப்ஷன் ஏ அரசு. நல்கும் என்பதன் நல்கும் என்பதனை எதிர்ச்சொல்லை கண்டறிக. தராது. ஆப்ஷன் பி தராது. நல்கும் அப்படின்னா தராது. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. ஊக்கம் அப்படின்னா சோர்வு. ஊக்கம் அப்படின்னா சோர்வு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நீக்குதல் என்பதன் எதிர்ச்சொல்லை கண்டறிக. சேர்த்தல். நீக்குதல் அப்படின்னா சேர்த்தல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சேர்த்தெழுதுக. இன் இன்புற்று கூட்டல் இருக்க. இன்புற்று இருக்க. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இன்புற்று இருக்க. பிரித்தெழுதல். படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல் படிப்பு கூட்டல் அறிவு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அமுதென்று எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இயற்கையோடு. விலங்குகள் இயற்கையோடு தொடர்புடையது. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. நடித்தல் அப்படின்னா பொது வாழ்வில் நடி நடித்தல் கூடாது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பொது வாழ்வில் நடிக்கக்கூடாது. நெக்ஸ்ட், படி என்னும் வேர்ச்சொல்லில் இருந்து தொழில் பெயரை உருவாக்க. படித்தல். படி அப்படின்னா படித்தல். நெக்ஸ்ட், சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. காகிதமில்லாத அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர் டேஸ் அவர் எளிமையை விரும்புபவர். ஏனெனில். ஆப்ஷன் ஏ ஏனெனில். பொருத்தமான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. நான் என் உயிரை கொடுப்பதற்காக கொஞ்சம் கவலைப்படவில்லை. டேஸ் நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை. ஆப்ஷன் டி ஏனெனில். ஆப்ஷன் டி ஏனெனில். சரியான இணைச்சொல்லை தேர்ந்தெடு. திருக்குறளை இயற்றியவர் யார்? திருக்குறளை இயற்றியவர் யார்? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. மெய் என்பதன் பொருள் யாது? ஆப்ஷன் டி யாது. நெக்ஸ்ட், காலமறிந்து சரியான தொடரை கண்டறி. நான் நேற்று மதுரைக்கு வந்தேன். ஆப்ஷன் ஏ நான் நேற்று மதுரைக்கு வந்தேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான காலம் அமையுமாறு எழுது. நாங்கள் நாளை கடற் கடற்கரைக்கு செல்வோம். ஆப்ஷன் டி கடற்கரைக்கு செல்வோம்.
சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குக. பொருத்து. மணி அப்படின்னா மாலை, எழுது அப்படின்னா கோல், தமிழ் அப்படின்னா நூல், விண் வெளி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நாலு மூணு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட், பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. உங்களுக்கு அவனை கூட்டிக்கிட்டு வரேன். உங்கள் ஊருக்கு அவனை கூட்டிக் கொண்டு கூட்டிக் கொண்டு வருகிறேன். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. உங்கள் ஊருக்கு அவனை கூட்டிக்கிட்டு வரேன் அப்படின்னு உங்கள் ஊருக்கே அவனை கூட்டிக் கொண்டு வருகிறேன். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. அப்பா அவனுக்கு மூணு வயசு இருக்கும். அப்பொழுது அவனுக்கு மூணு மூன்று வயது இருக்கும். அப்பொழுது அவனுக்கு மூன்று வயது இருக்கும். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பணி என்னும் சொல்லை உணர்த்தும் இரு பொருள் தேர்க. பணி அப்படின்னா வேலை, பணிவு. நெக்ஸ்ட், இரு பொருள் தருக. கப்பல் அப்படின்னா வங்கம், நாவாய். கப்பல் அப்படின்னா வங்கம், நாவாய். நெக்ஸ்ட் கொஸ்டின், குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. தரம் தாரம் தகுதி மனைவி. தரம் தாரம் அப்படின்னா தகுதி மனைவி. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். தவறான இணையை தேர்ந்தெடு. பனி பானி. ஆப்ஷன் டி பனி பானி. குறில் நெடில் மாற்றம் வேறு போ குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு கோடிட்ட இடங்களுக்கு கோடிட்ட இடத்துக்கு பொருத்தமான சொல்லை தேர்க. டேஸை திரை சிலையை திரை டேஸ் சீலையை மறைத்திருக்கிறாள். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று: கல்வி கண் திறந்தவர் என்று காமராசர் பாடியனார் பெரியார். காரணம்: கல்வித்துறை விதிகளை மாணவர்களின் நலனுக்காக மாற்றி அவர்கள் வாழும் இடங்களிலே பள்ளிக்கூடங்களை திறந்தவர் காமராசர். கூற்றும் சரி, காரணமும் சரி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கலைச்சொற்கள் அறிக. போனாலஜி அப்படின்னா போனோ போனாலஜி அப்படின்னா ஒலியியல். ஆப்ஷன் ஏ ஒலியியல். போனாலஜி அப்படின்னா ஒலியியல். கலைச்சொல் அறிதல். பிளேன் அப்படின்னா சமவெளி. ஆப்ஷன் ஏ சமவெளி. நெக்ஸ்ட் கலைச்சொற்கள். மிஸ்லின் அப்படின்னா ஏவுகணை. மிஸ்லின் அப்படின்னா ஏவுகணை. நெக்ஸ்ட் கோமோகிராப் என்பதன் கலைச்சொல் யாது? ஒப்பெழுத்து. கோமோகிராப் அப்படின்னா ஒப்பெழுத்து. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பத்தினை படித்து வினாக்களுக்கு விடையளி. ஆசியாவில் மிக பழமையான நூலகம் என்று புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் இங்கு பாதுகாக்கப்படுகின்றன. உலகவி உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமார் நூலகம் நூலகமே. இது சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்று பெருமைக்குரியது திருவனந்தபுரம் நடுவண் நூலகம் கொல்கத்தாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறாம் ஆண்டில் தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி மூணில் பொது மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு தேசிய நூலகமே இந்தியாவின் மிகப்பெரிய நூலகமாகும். இது ஆவண காப்பக நூலகமாக திகழ்கிறது. உலகின் மிகப்பெரிய நூலகம் என்ற பெருமையை தாங்கி நிற்பது அமெரிக்காவில் லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எது? திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். உலகின் மிகப்பெரிய நூலகம் எது? America Library of Congress. Next, ஆசியாவின் மிக பழமையான நூலகம் சரஸ்வதி மஹால் நூலகம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், கன்னிமார் நூலகம் சென்னை டேஸ் அமைந்துள்ளது. எழும்பூரில். ஆப்ஷன் ஏ எழும்பூரில். நெக்ஸ்ட், உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எது? கன்னிமார் நூலகம். ஆப்ஷன் பி கன்னிமார் நூலகம். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஓர் அலை அவனை தாக்கிற்று. ஆப்ஷன் ஓர் அலை அவனை தாக்கிற்று. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பின்வருவற்றில் சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் யாது? ஒரு பசுமையான காடு கண்ணில் தெரிகிறது. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சொல் பொருள் பொருத்துக. சமர் அப்படின்னா போர், கழனி அப்படின்னா வயல், மரம் அப்படின்னா வீரம், ஆழி அப்படின்னா கடல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நாலு மூணு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட் சொல் பொருள். உரு அப்படின்னா உரு அப்படின்னா அழகு, போல அப்படின்னா பிளக்க, வங்கக்கூழ் வங்கக்கூழ் அப்படின்னா காற்று, நீக்கான் நாவாய் ஓட்டுபவன். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ரெண்டு ஒன்று நாலு மூணு. நெக்ஸ்ட்டு சொல் பொருள் பொருத்துக. பந்தர் கடைப்போலி, மஞ் மஞ்சு அப்படின்னா முதற்போலி, அஞ்சு அப்படின்னா முற்றுப்போலி, அரையர் அப்படின்னா இடப்போலி. ஆப்ஷன் நாலு ஒன்று ரெண்டு மூணு. ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. கோடிட்ட இடத்தை பொருத்தமான சொல்லால் நிரப்புக. அரசர்களின் நல்லாட்சி செய்தார்கள். ஆப்ஷன் ஏ செய்தார்கள். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை கண் சுட்டுக. நாலாவது அவன் கவிஞன் அல்லன். ஆப்ஷன் நாலாவது தான் கரெக்ட். நெக்ஸ்ட் ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். ஆப்ஷன் ஏ அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். அமை ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். எவ்வளவு அழகான மலர் இது எவ்வகை தொடர்? உணர்ச்சி தொடர். எவ்வளவு அழகான மலர் அப்படிங்கிறது உணர்ச்சி தொடர். கூட்டு பெயரை குறிப்பிடு. ஆ அப்படின்னா ஆ நிறை. ஆப்ஷன் சி ஆ நிறை.
ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், கூட்டுப்பெயரை எழுதுக. வீரர் அப்படின்னா படை. ஆப்ஷன் டி படை. வீரர் அப்படின்னா படை. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். சொற்களின் கூட்டுப்பெயர்கள். தென்னை கூட்ட பெயர்கள் தென்னந்தோப்பு. ஆப்ஷன் பி தென்னந்தோப்பு. பொருந்தாத இணையை கண்டறிக. மஞ்சு மலை. ஆப்ஷன் டி மஞ்சு மலை. பொருந்த பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. முழவு அப்படின்னா இசைக்கருவி. முழவு அப்படின்னா இசைக்கருவி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். விடாதீர்கள் பறவைக்கு மரம் வீடு, வெட்டாதீர்கள் மனிதருக்கு அவை தரும் மர வீடு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. மரம் வீடு, மறை வீடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், திணை திணை இச்சொற்களின் பொருளை தரும் பொருத்தமான இணையை தேர்ந்தெடுக்க. உணவுப் பொருள் உல ஒழுக்கம். ஆப்ஷன் ஏ உணவுப் பொருள் ஒழுக்கம். நெக்ஸ்ட், சரியான நிறுத்தற்குரிய சொற்றொடரை தேர்ந்தெடு. தேன் போன்ற தமிழ் என்று கூறுவது உவமையாகும். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், சரியான நிறுத்தற்குறிகளை அமைந்த தொடரை தேர்க. இல்லா இல்லை சார், அவனை விடா விடக்கூடாது சார் என்று சொன்னார்கள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. தந்தை மகனை நன்றாக பிட படிக்க வைத்தார். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. திருநெல்வேலி நெல்லை. திருநெல்வேலி அப்படின்னா நெல்லை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். வாழ் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. வாழ்க்கை. வாழ் என்னும் வேர்ச்சொல் அப்படின்னா வாழ்க்கை. ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. கும்பகோணம் என்பதன் மருவுவை கண்டறிக. குடந்தை. Option C Kudanthai. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச் சொற்களை கண்டறிதல். பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிறுத்தம். ஆப்ஷன் சி பேருந்து நிறுத்தம். நெக்ஸ்ட், பிறமொழி சொற்களுக்கான தமிழ் சொல்லினை கண்டறிக. கோல்டு பிஸ்கட் தங்கக்கட்டி. கோல்டு பிஸ்கட் அப்படின்னா தங்கக்கட்டி. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஆடிட்டர். ஆடிட்டர் என்பதன் தமிழ் சொல் பட்டாய கணக்கர். ஆப்ஷன் சி பட்டாய கணக்கர். ஆடிட்டர் அப்படின்னா பட்டாய கணக்கர். இது செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என்று விடை கூறுவது ஏவல் விடை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஏவல் விடை.
கே கேட்டோவியம் பிரித்து எழுதுக. கேட்டோவியம் கோட்டோவியம் பிரித்து எழுதுக. கோட்டோவியம் பிரித்து எழுதுக அப்படின்னா கோடு கூட்டல் ஓவியம். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்தல் கூறல் எவ்வகை விடை சார்ந்தது? மறுவிடை. ஆப்ஷன் ஏ மறுவிடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், அலுவல் சார்ந்த கலைச்சொல் அறிக. இரிகேஷன் என்பதன் தமிழ்ச் சொல்லை தேர்ந்தெடுக்க. பாசனம். ஆப்ஷன் ஏ பாசனம். கலைச்சொல்லை தேர்ந்தெழுதுதல். சென்டென்ஸ் அப்படின்னா சொற்றொடர். சொற்றொடர். சென் சென்டென்ஸ் அப்படின்னா சொற்றொடர். அலுவலர் சார்ந்த சொற்களை கலைச்சொற்கள். லைப்ரரி சரியான கலைச்சொல்லை தேர்க. நூலகம். லைப்ரரி அப்படின்னா நூலகம். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். உவமையால் விளக்கப் பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். காக்கை உட்கார பனம் பழம் விழுந்தது போல. தற்செயல் நிகழ்வு. ஆப்ஷன் பி தற்செயல் நிகழ்வு. நெக்ஸ்ட் கொஸ்டின், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. விழலுக்கு இரு இறைத்த நீர் போல். உவமை கூறும் பொருள் தெளிக. பயனற்ற செயல். ஆப்ஷன் ஏ பயனற்ற செயல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். பாரதியின் பாடல்கள் உள்ளங்கனி உள்ளங்கை நெல்லிக்கனி போல் அனைவருக்கும் விளங்கும். ஆப்ஷன் ஏ வெளிப்பாட்டு தன்மை. நெக்ஸ்ட், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்பாட்டு வினை. சரியான பிறவி பிறவினையை தேர்ந்தெடு. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். எவ்வகை வாக்கியமென கண்டெழுதல். வேலன் நேற்று படித்தான். ஆப்ஷன் சி தன்வினை தொடர். வேலன் நேற்று படித்தான். பூக்களை பறிக்காதீர் எவ்வகை தொடர்? கட்டளை தொடர். ஆப்ஷன் சி கட்டளை தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் ஆவார். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யாராக இருக்கலாம்? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல் நெகிழி. பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல் எது? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், குவிந்து குவித்து இரு இரு வினைகளின் பொருள் வேறுபாடு உணர்த்தும் தொடரை தேர்க. குவிந்து கிடந்த பூக்களை எடுத்து ஒன்றாக குவித்து வைத்தனர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. திருந்து திருத்து. மனம் திருந்திய வ கைதியின் விடை விடைத்தாளை திருத்தினான். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. மாறு மாற்று. மாறு வேடம் அணிந்து பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக் கொண்டாள். ஆப்ஷன் டி தான் கரெக்ட்.
சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குக. உயர்திணை ஆண்பால் பெண்பால் பலர்பால் என்று மூன்று பிரிவுகளை கொண்டது. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பொருள் வேறுபாடு அறிக. பணிந்து பணிந்து. முதலாளி பணிந்ததும் வேலையாள் பணிந்து அவ்வேலையை முடித்தார். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். உயிர் ஐந்து இரக்கம் ஔவை எளிமை ஆடு. ஆப்ஷன் ஏ ஆடு இரக்கம் உயிர் எளிமை ஐந்து ஔவை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். Thank you.